Harahara Sankara Mahadeva. Thiruchitrambalam. 2024 மே மாதம் கன்னி ராசிக்கான அன்பர்களுக்கு அவர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போம். கன்னி ராசி, சரியா? மே மாதம் கன்னி ராசி அன்பர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். சூரியன் 8இல் இருப்பதால் உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறையும். 14/5/2024 முதல் சூரியன் 9இல் இருப்பதால் புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். செவ்வாய் 7இல் இருப்பதால் எதிர்பாராத செலவுகளின் மூலம் புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். 31/5/2024 முதல் செவ்வாய் 8இல் இருப்பதால் விவசாய பணிகளில் பொறுமை வேண்டும். புதன் 7இல் இருப்பதால் கூட்டாளிகளிடத்தில் பொறுமை வேண்டும். 6/5/2024 முதல் புதன் 8இல் இருப்பதால் சுயநலமான சிந்தனை அதிகரிக்கும். எதிலும் கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது. 24/5/2024 முதல் புதன் 9இல் இருப்பதால் வித்தியாசமான சில சிந்தனைகளின் மூலம் மனதில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சுக்கிரன் 8இல் இருப்பதால் விலை உயர்ந்த பொருட்களின் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். 20/5/2024 முதல் சுக்கிரன் 9இல் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடம் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். குரு 9இல் இருப்பதால் பலதரப்பட்ட குழப்பங்களில் இருந்து தெளிவு ஏற்படும். சனி 6இல் இருப்பதால் மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். ராகு 7இல் இருப்பதால் மறைந்திருந்த திறமைகள் வெளிப்படும். கேது ராசியில் இருப்பதால் ஆன்மீகம் தொடர்பான சிந்தனை உங்களுக்கு நிச்சயம் நிச்சயம் அதிகரிக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜ பெருமானை வழிபடுங்கள். சிதம்பரம் நடராஜ பெருமானை வழிபடுங்கள். அவரை வழிபட வழிபட உங்களுக்குள்ளே இருக்க குழப்பங்கள் விலகி நன்மைகள் பெருகும். ஆகையால் மறக்காமல் சிதம்பர நடராஜ பெருமானை வழிபடுங்க. இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு. ஆகையால் எதிலும் புதிய முயற்சிகள் அத்தனையுமே உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ஸோ விலையுயர்ந்த பொருட்களை வாங்கணும் சேர்க்கணுங்கிற எண்ணம்லாம் இருக்கும். ஆகையால் சமயோசித்த சிந்தனையோடு செயல்படுங்க, வெற்றி கிட்டும். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.